മണ്ണിൽ സമാധാനം വിന്നീലും മഹിഴ്ചി എൻ്റെ നമ്മൻ പീരന്താ മണ്ണിൽ സമാധാനം വിന്നീലും മഹിഴ്ചി എന്തും ധോണിക്ക നമ്മൻ പീരന്താ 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 ക്രിസ്തു പീരന്താ വിളും മണ്ണീലും വെറ്റി മുഴങ്ങ പീറന്ത பிறந்தா கிறிஸ்து பிறந்தா விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி மூடங்க தூதர் சேனைகள் எக்காலம் மூடங்க என்னாலும் மதிர நம் ஏசு பிறந்த தூதர் சேனைகள் எக்காலம் மூழங்க என்னாலும் மாதிர நம் ஏசு பிறந்த பிறந்த பிறந்தார் கிறிஸ்து பீரந்தா விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி மூடங்க பீரந்த பீரந்த கிறிஸ்து பிறந்தா விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி மூடங்க மாந்தர் யாவரும் பொற்றி பாடுங்கள் ராஜன் சுவை வாழ்த்தி பாடுங்கள் மாந்தர் யாவரும் பாடுங்கள் ரா வாழ்த்தி பாடுங்கள் பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பீரந்தா விண்ணேலும் மண்ணேலும் வெற்றி மூழங்கு பிறந்தா பிறந்தார் கிறிஸ்து பிறந்தா விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி மூழங்கு